வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய புத்தகம் இளம் பருவத்து தோழி. வைக்கம் முகமது பஷீர் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த நூலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது சாமி புக்ஸ் வெளியிட்டிருக்காங்க. இந்த கதை அடிப்படையில் ஒரு மலையாள கதை. வைக்கம் முகமது பஷீர் ஒரு சிறந்த மலையாள எழுத்தாளர். இவர் பல படைப்புகளை கொடுத்ததோட பல விருதுகளை வாங்கியிருக்காரு. சாகித்ய அகாடமி விருது டெல்லியிலேருந்து கொடுக்கக்கூடிய அந்த அவார்டும் சரி, கேரளா கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய சாகித்ய அகாடமி, அதோட பத்மஸ்ரீ விருது, இதெல்லாம் வாங்கியிருக்காரு. இந்த கதையை எடுத்துக்கிட்டோன்னா இந்த இளம் பருவத்து தோழி அப்படிங்கிறது பால்யகால சகி அப்படிங்கிற பேரில் மலையாளத்தில் எழுதப்பட்டது. இது திரைப்படமாக கூட படமாக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பிரேம் நசீர் நடிப்பில் வெளியான ஒரு திரைப்படம். இப்போது இந்த கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வைக்கம் முகமது பஷீரோட கதைகளை படிக்கணும் அப்படின்னு நினச்சப்போ முதல்ல எந்த புத்தகத்தை தொடங்கலாம் அப்படிங்கிறதோ, எது தமிழாகியிருக்கு அப்படிங்கிறதோ எனக்கு தெரியாமல் இருந்தது. அப்போ ஒரு சின்ன புக்காக இருந்ததுன்னா அதை வாசிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த புத்தகத்தை நான் தேர்ந்தெடுத்தேன். இதை தமிழில் விஜயம் அப்படிங்கிறவங்க மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த கதை வந்து எப்படியான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், படிக்க ஆரம்பித்த உடனே இது வந்து குழந்தைகளுக்கான கதையோ அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா இதில் தொடக்கத்தில் அந்த காட்சிகள் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சிறுவனும் சிறுமியும் மாந்தோட்டத்துக்குள்ளே மாம்பழம் பறிக்கிறதுல வந்து ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டுத்தனம். அதில் அந்த பையன் வந்து அந்த பொண்ணுக்கு கொடுக்காம ஆசை காட்டி, இல்லைன்னா வந்து அழகு காட்டி, அந்த மாதிரி தவிர்த்து அவளுக்கு கொடுக்காம அவள் முன்னாடி வச்சு சாப்பிட்டு வேணுமான்னு காமிக்கிறது, கொடுத்தாலும் வந்து கடித்த மாம்பழத்தை கொடுக்கறது, இப்படியான அந்த சின்ன குழந்தைகளோட சேட்டைகள் எல்லாம் இருக்கிற மாதிரியான ஒரு கதையாக தான் தொடங்குச்சு. போக போக அதை படிக்கும்போது அந்த சிறுவனும் சிறுமியும் எப்படியான ஒரு நிலையை அடையிறாங்க அப்படிங்கிறது இந்த கதையோட போக்கில் வந்துட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த கதையில் அவங்க ரெண்டு பேரும் ஆரம்பத்தில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து எனிமிட்டி இருக்கிற மாதிரி, அதாவது ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற மாதிரியான குழந்தைகளாக இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒரே கிளாஸில் படிக்கிறாங்க. பின்னாடி அவள் வந்து அவனுக்கு மேத்ஸ் கற்றுக் கொடுக்குறா. அந்த பொண்ணுக்கு வந்து நல்லாவே கணக்கு போட தெரியும், அந்த பையனுக்கு கணக்கு வந்து வீக்காக இருப்பான். அதை சொல்லி பகடி சொல்லி எல்லாரும் கிளாஸில் வந்து அவனை கலாய்ப்பாங்க. அந்த ஒரு ஸ்டேஜில் இவ அவனுக்கான மேத்ஸை சொல்லி கொடுத்து அவனை வந்து தேர்ச்சி பெற வைக்கிறதுக்கு உதவுவா. ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க. அப்படியே போகிறது வந்து அவங்களுக்குள்ள அது நட்பாகி பின்னாடி அது ஒரு காதலாக மாறினது. ஸோ இந்த கதையை பார்க்கும்போது படிக்கும்போது என்ன விதமான விஷயம் தோணுச்சு அப்படின்னு சொன்னால், ஓ பழைய காலத்து படத்தை பார்க்குற மாதிரியான ஒரு உணர்வு தான் மனசுக்குள்ளே ஏற்பட்டுச்சு. ஓ இந்த காலத்தில் அந்த அறுபதுகள் எழுபதுகளில் பார்த்த படங்கள்லாம் இப்படியானதாக தானே இருக்கும் அப்படின்னு தோண வச்சுது. ஸோ இவங்களுக்குள்ளே ஏற்பட்ட அந்த காதல், ஆனால் அந்த காதலுக்கான வயசு, அதாவது பருவம் வந்து சின்ன பருவம் தான் அவங்களுக்கு. படிக்கும்போது அந்த பொண்ணோட அப்பா, அவங்க வந்து ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய சிறுமி. இந்த சிறுவனோட வீடு வந்து கொஞ்சம் பணக்கார நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்கக்கூடியவங்க. இவளுக்கு ரெண்டு தங்கைகள் வேற இருப்பாங்க, அவனுக்கும் இரண்டு தங்கைகள் இருப்பாங்க. இவங்களோட அப்பா, இந்த பெண்ணுடைய அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இருக்கிறத வச்சு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவர் திடீர்னு ஒரு நாள் இறந்து போறாரு. இறந்து போனதுக்கு அப்புறமா அவ படிப்பை நிறுத்த வேண்டிய சந்தர்ப்பம் அமைஞ்சு போகுது. அப்போ இந்த பையன் கேட்குறான், ஏன் வந்து நமக்கு இவ்வளோ காசு பணம் இருக்கும்போது அந்த பெண்ணை நாம் படிக்க வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல இவன் இந்த கேள்வி கேட்ட உடனே ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம் தான் அவங்க வாழ்க்கையோட பாதையவே மாற்றிடுது. அந்த அன்னைக்கு அவங்க அப்பா வந்து அதை முடியாதுன்னு சொல்கிறதோட இல்லாமல் இவனை வந்து வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிடுறாரு. இவன் வந்து வீட்டை விட்டு வெளியில் போகிறான். அந்த போகும்போது சொல்லிக்கிறதா வேணாமா அப்படிங்கிறது, அதாவது வீட்டை விட்டு போகிறோம் அப்படிங்கிறது முடிவாயிடுச்சு. அப்பா வெளியில் தள்ளிட்டாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, அவன் கிளம்புறான். அப்போ இவள்கிட்ட சொல்லிட்டு போகலாமா அப்படின்னு ஒரு கணம் நினச்சிட்டு ஆனால் சொல்லாமல் போயிடுறான். அது இந்த கதையில் வரக்கூடிய அந்த பகுதியை நான் உங்களுக்கு வாசித்து காமிக்கணும்னு நினைக்கிறேன். சுஹ்ரா அவளோட பேர், அவனுடைய பெயர் மஜீத். சுஹ்ரா அப்படின்னுட்டு மஜீத் கூப்பிட்டான். உதடுகளை திறக்காமல் மனதிற்குள்ளாகத்தான். உரக்க கூப்பிட வேண்டும் என்று தோன்றியது. இறுதியாக விடை பெற்றுக் கொள்ள வேண்டாமா? வேண்டாம். அவன் திரும்பி நடந்தான். பைத்தியக்காரனைப் போல கிராமம் பின்னால் சென்றது. பட்டணத்தை கடந்து முன்னேறினான். காடும் மலைகளும் நகரங்களும் பின்னால் செல்ல செல்ல அவன் முன்னேறி சென்று கொண்டே இருந்தான். அவன் ஏழு ஆண்டுகள் இவ்விதம் சுற்றினான். நீண்ட பெரும் ஏழு வருடங்கள். இதற்கிடையே வீட்டில் என்னென்ன நேர்ந்தன என்றோ, சுஹ்ராவின் வாழ்வில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்தன என்றோ எதுவுமே அவனுக்கு தெரியாது. இப்படிப்பட்ட நிலையில திருப்பி அவன் வரான். வந்தபோது அவளுக்கு திருமணம் ஆயிருக்கு அப்படிங்கிறது தெரியுது. அந்த திருமணம் வந்து ஒரு எப்படியான திருமணம், அது எவ்வளோ கஷ்டங்கள் அவள் அனுபவிச்சா அப்படிங்கிறதும், இவன் இன்னும் என்ன கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சான், அவளை எப்படி பார்த்துக்கணும்னு நினச்சான், கடைசியில் என்ன ஆச்சு அப்படிங்கிறது தான் இந்த கதை. முழு கதையும் நான் சொல்ல, இதை படிக்கும்போது உங்களுக்குமே வந்து அந்த உணர்வுகளை, அதே சமயம் அந்த அந்த நான் சொன்ன மாதிரி அந்த பழைய கால படங்களை பார்க்கும்போது ஏற்படக்கூடிய உணர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அந்த வகையில் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஃபாஸ்ட்டாக த்ரில்லிங்கு, அதே சமயம் வந்து அட்வென்ச்சரஸாக இல்லைன்னா வந்து மசாலாவாக அடித்தடியான படங்கள் பார்க்கக்கூடிய நிலையில் இந்த மாதிரியான ஒரு புத்தகத்தை பார்க்கும்போது ஒரு அமைதியான, அதே சமயத்தில் நமக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற உணர்வுகளை தட்டி எழுப்புற மாதிரி, இல்லைன்னா கொஞ்சம் நம்ம அதை டியூன் பண்ணுற மாதிரியான ஒரு உணர்வை இந்த கதை வாசிக்கும்போது ஏற்படுத்தும். இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தினதில் எனக்கு மகிழ்ச்சி. இந்த புத்தகத்தை நீங்களும் படிச்சுட்டு உங்களுக்கு என்ன விதமான கருத்துக்கள் தோணுச்சு, இல்லைன்னா உங்களுக்கு எந்த பார்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத பின்னூட்டத்தில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து வேறொரு புத்தகத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.